الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أعوذ بالله من شرور أنفسنا من سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، قال النبي صلى الله عليه وسلم: إن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم، شر الأمور محدثاتها، كل محدثة بدعة، كل بدعة ضلالة، كل ضلالة في النار. உங்களை ஒரே ஒரு ஆத்மாவில் இருந்து படைத்த உங்கள் இறைவனை அஞ்சிக் கொள்ளுங்கள் என்ற ஏக இறைவனின் எச்சரிக்கையும், அல்லாஹ்வை அஞ்ச வேண்டிய விதத்தில் அஞ்சுங்கள், நீங்கள் முஸ்லீமாக தவிர மரணித்து விடாதீர்கள் என்ற எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அறிவுரையும் உங்களுக்கும் எனக்கும் நினைவுபடுத்தியவனாக இந்த ஜும்மா உரையை ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, திருமறை குர்ஆனின் தாயாக இருக்கிற அல்ஹம்து சூராவின் விளக்கங்களை நாம் தொடராக பார்க்கிறோம். அதில் ஆரம்பமாக பிஸ்மில்லாவை பற்றி நம்ம பார்த்தோம். அடுத்ததாக அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே என்பதை நம்ம பார்த்தோம். கடந்த வாரம் அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே என்பதை நம்ம பார்த்தோம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்கிற அடுத்த வசனம் ரப்பில் ஆலமீன் என்கிற அந்த வசனம். ரப்பில் ஆலமீன் என்கிற அந்த வசனத்திற்கான பொருள் என்ன என்று சொன்னால், அகிலத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடியவன் என்பது அதன் பொருள். நம்ம ஆழமாக ஒரு முஸ்லீம் நாம் இந்த வாழ்க்கை எப்படிப்பட்ட ஒரு கொள்கை கோட்பாடை இறைவன் நமக்கு வழங்கி இருக்கிறான், அது எவ்வளவு அற்புதமான பல செய்திகளை நமக்கு சொல்கிறது, வாழ்க்கை நெறிகளை நமக்கு சொல்கிறது என்று நாம் பார்க்கிற போது, தூதர் மூலமாக இறைவன் நமக்கு ஒரு வேதத்தை வழங்கியிருக்கிறார். அந்த வேதத்தை சாறு பிழிந்து அதிலே சொல்லப்படுகிற அத்தனை விஷயங்களும் ரத்தின சுருக்கமாக இந்த அல்ஹம்து சூராவிலே இறைவன் வைத்திருக்கிறான். அதன் பொருளை நாம் உணர்ந்து கொண்டால் நிச்சயமாக கடவுள் பற்றியான நம்முடைய உள்ளத்தில் இருக்கிற சிந்தனை மிகப்பெரிய ஒரு மாற்றம் வரும். இந்த உலகத்தில் பல கொள்கை இருக்கக்கூடியவர்கள், கோட்பாடு இருக்கக்கூடியவர்கள் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் எப்படி ஒரு கீழ்நிலையில் வாழ்கிறார்கள், எப்படி ஒரு அறிவில்லாத ஒரு சூழலில் வாழ்கிறார்கள் கடவுளை பற்றி என்பதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். அவ்வளவு அற்புதமான செய்திகளை இறைவன் இந்த அல்ஹம்து சூராவிலே வைத்திருக்கிறார். இந்த ரப்பில் ஆலமீன், இந்த அகிலத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடியவன் என்கின்ற வாசகத்தில் ஏராளமான செய்திகளை இறைவன் திருமறை குர்ஆனிலே சொல்கிறார். நம்ம இந்த ரப்புல் ஆலமீன் என்பதற்கான உதாரணத்தை நம்ம அறிந்து கொள்வதற்கு, இப்போ விவசாயம் செய்கிறோம். ஒரு பயிரை விவசாயம் பண்ணிட்டு ஒரு நெல் பயிரோ விவசாயம் செய்கிறோம். விவசாயத்தை தண்ணியை விட்டு பயிரை நட்டுட்டு வீட்டில் வந்து படுத்துக்கிறது இல்லை விவசாயி. அது என்ன செய்கிறான்? அதை எப்படி நட வேண்டும் என்கிற பக்குவத்தோடு நடுகிறார்கள். அதற்கு தண்ணீர் பாய்ச்சுகிறார்கள். அதற்கு களை வந்தால் களை எடுக்கிறார்கள். அதை செழிப்பாக வளர்வதற்கு உரம் வைக்கிறார்கள். அதை எப்படி பராமரிக்க வேண்டுமோ அந்த வகையில் பராமரித்தாதான் அவருக்கு அது மகசூல் கொடுக்கும் என்கிற வகையில் அதை பராமரிக்க வேண்டிய விதத்தில் பராமரிக்கிறார். அதுபோல் இறைவன் என்ன சொல்கிறான்? இறைவனை தவிர இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனையும் படைத்திருப்பவன் ரப்பு, இறைவன். அதுதான் அகிலத்தின் இறைவன், அகிலத்தின் ரப்பு என்று இறைவன் சொல்கிறான். இந்த உலகத்தில் அல்லாஹ்வை தவிர மீதி எல்லெல்லாம் இருக்கிறதோ அத்தனையும் இறைவன் தான் படைத்திருக்கிறான். அதை படைத்ததோடு மட்டுமல்லாமல் அதை எப்படி பராமரிக்க வேண்டுமோ அந்த அடிப்படையில் பராமரிக்கிறான் அகிலத்தின் ரப்பு என்று நமக்கு சொல்கிறான். இப்போ இறைவன் ஒரு இடத்துல சொல்றான், இந்த பிள்ளைகள் பெற்றோர்களுக்காக பிரார்த்தனை செய்கிற ஒரு செய்தி அல்லாஹ் சொல்றான். ரப்பி இரஹகுமா கமா ரப்பயானி சகீரா. இறைவா, நாங்கள் சிறுவராக இருக்கிற போது எங்கள் பெற்றோர் எங்களை எப்படி பராமரித்தார்களோ அப்படி நீ அவர்களுக்கு அருள் புரிவாயாக என்கிற ஒரு செய்தி அல்லாஹ் சொல்றான். அந்த இடத்துல பெற்றோர்களை பற்றி சொல்லும் போது எப்படி சொல்றான்? ரப்பு. அந்த பெற்றோர்களுக்கு ரப்பு என்று சொல்றான். ஒரு குழந்தையை பெற்றெடுக்கக்கூடிய ஒரு தாயும் ஒரு தந்தையும் ஒரு குழந்தையை எப்படி பராமரிப்பார்கள்? அவர்களுக்கு பசித்தால் பால் கொடுப்பதும், அவர்களுக்கு குளிர் எடுத்தால் குளிராமல் இருப்பதற்காக போர்வை போத்துவதும், ஒரு ஈ கொசு கடித்து விடக்கூடாது என்பதற்காக பாதுகாப்பதும், எவ்வளவு ஒரு குழந்தையை ஒரு தாய் ஒரு குழந்தையை நேசிக்கக்கூடிய தாய் எப்படி அதை பராமரிப்பாள் என்பதை காட்டுவதற்காக இறைவன் அவர்களை எப்படி சொல்றான்? பெற்றோர்களை ரப்புன்னு சொல்றான். அந்த ரப்புங்கிற அந்த வார்த்தையை தான் இறைவன் ரப்புல் ஆலமீன் என்கிற இடத்துல பயன்படுத்துறான். இந்த உலகத்துல மனிதர்களை மட்டுமல்ல, ஏராளமான ஜீவராசிகளை படைத்திருக்கிறான். இந்த மனிதன் வாழ்வதற்காக ஏராளமான சந்திரனை, சூரியனை, நட்சத்திரங்களை, வானங்களை, பூமியை இதையெல்லாம் இறைவன் தான் படைத்திருக்கிறான். அதை படைத்ததோடு மட்டுமல்லாமல் அதை எப்படி பராமரிக்க வேண்டுமோ அப்படி பராமரிக்கிறான் என்பதை இறைவன் திருமறை குர்ஆனில் சொல்றான். இப்படிப்பட்ட ஒரு ரப்புக்கு நீங்கள் இணை வைக்கிறீர்கள், அவனோடு சேர்ந்து வேறு கடவுளை அழைக்கிறீர்கள். இதற்கு மட்டும் இறைவனை அழைத்துக் கொள்ளலாம், அதற்கு வேற ஒருவரை கூப்பிட்டுக்கலாம். நோயை போக்குறதுக்கு ஒருத்தர், காய்ச்சலை போக்குறதுக்கு ஒருத்தர், விசா கொடுக்கறதுக்கு ஒருத்தர், பிள்ளையை கொடுக்கறதுக்கு ஒருத்தர் என்று நீங்கள் போகிறீர்களே, அதெல்லாம் இல்லை. எல்லாவற்றையும் நான் தான் பார்க்கிறேன், எல்லாவற்றையும் நான் தான் பராமரிக்கிறேன் என்று அல்லாஹ் ஏகப்பட்ட வசனங்களை அழகாக அற்புதமாக சொல்கிற செய்தியை நம்ம பார்க்கணும். இப்போ நீங்கள் பல கடவுள் இருக்குன்னு நினைக்கிறீங்களே, பல கடவுள் இருந்திருந்தால் என்ன ஆகியிருக்கும் இந்த உலகம் என்பதை அல்லாஹ் அழகாக நமக்கு புரிகிற வகையில் சொல்கிறான். இப்போ நீங்கள் இருக்கிறீங்க, ஒரு ஜமாத்தாக இருக்கிறீர்கள், அல்லது ஒரு நிர்வாகம் செய்கிறீர்கள், ஒரு நாடு இருக்கிறது, ஒரு கல்லூரி இருக்கிறது. இப்போ ஒரு கல்லூரி இருக்குன்னு வச்சுங்க, அந்த கல்லூரிக்கு எத்தனை முதல்வர் போடுவான்? ஒரே ஒரு முதல்வர் தான் வைப்பான். அடுத்தது துணை முதல்வர் தான் இருப்பான். ஒரு மாநிலம் இருக்கிறது, அதற்கு முதலமைச்சர் ஒருத்தர் தான் இருப்பார். அடுத்த நிலைக்கு வரணும்னா அவர் துணை முதல்வர் தான். அவரும் முதல்வர், இவரும் முதல்வர், இவரும் முதல்வர்னு சொன்னால் என்ன நடக்கும்? ஒரு நாட்டுக்கு இரண்டு பிரதமர்கள், சம அதிகாரம் படைத்த இரண்டு முதற் பிரதமர்கள் இருந்தால் இந்த நாடு எப்படி இயங்கும்? ஒருத்தன் இதை செய்யணும்னு சொல்லுவான், ஒருத்தன் செய்யக்கூடாதுன்னு சொல்லுவான். இதை செஞ்சதுக்கு அப்புறம் நீ என்கிட்ட சொன்னியா, என்கிட்ட சொல்லாம ஏன் செஞ்ச அப்படின்னு பிரச்சனை பண்ணுவான். இப்படி பிரச்சனையாகி அந்த நாடு சீராக செயல்படாமல் சின்ன பின்னமாக ஆயிரும் அப்படிங்கிறத செய்தி அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்லும்போது, நீங்கள் நான் அந்த வானத்தை படைச்சிருக்கேன், இந்த பூமியை படைச்சிருக்கேன், அதுபோல வேற ஏதாவது கடவுள் படைச்சிருக்கான்னு நினச்சிக்கிறீங்களா? அப்படி படைத்திருந்தால் என்ன நடந்திருக்கும் என்பதை அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்றான். 21வது அத்தியாயம் 22வது வசனத்தை சொல்றான். லவ்கான பிஹிமா ஆலிஹத்துன் இல்லல்லாஹு ஃபசதா. அல்லாஹ்வை போல வானங்களையும் பூமியையும் வேறு கடவுள் படைத்திருந்தால், வானத்தை ஒரு கடவுள், பூமியை ஒரு கடவுள் படைத்திருந்தால் என்ன நடந்திருக்கும் தெரியுமா? அழிந்து சின்னாபின்னமாக சீரழிந்திருக்கும் அல்லாஹ் சொல்றான். இப்போ நான் வானத்தை படைச்சேன், நான் ஒரு கடவுள். அவர் பூமியை படைச்சார், அவர் ஒரு கடவுள். இப்போ என்ன செய்வார்? நான் இப்படி சுத்துறேன்னு சொல்லுவேன், இவர் கிழக்க சுத்துன்னு சொல்லுவார், இவர் மேற்க சுத்துன்னு சொல்லுவார். இன்னொரு கடவுள் இருந்தால், ஒரு நட்சத்திரத்தை படைச்ச கடவுளாக இருந்தால் அவர் ஒரு பக்கம் சுத்த விடுவார். இப்படி ஆளுக்கு ஒரு கடவுளாக இருந்து எனக்கு அதிகாரம் இருக்குல்ல, நான் பூமியை படைச்சிருக்கேன் தானே, எனக்கு அதிகாரம் இருக்குது, நான் எப்படி செயல்படணும்னு நினைக்கிறேனோ அப்படி தான் நான் செயல்படுவேன். அவர் என்ன பண்ணுவார்? அவர் நான் நட்சத்திரத்தை படைச்சிருக்கேன், அது எப்படி போகணும்னு நினைக்கிறேனோ அப்படி போடுவேன் என்று அவர்கள் சண்டையிட்டால் என்ன ஆகியிருக்கும்? இந்த உலகம் அழிந்து சின்னாபின்னமாக சீர்கெட்டு போயிருக்குமே, அது உங்களுக்கு விளங்கலையா?
இது அழகாக சீராக சுற்றி கொண்டிருக்கிறதே, சீராக இந்த பூமியும் இந்த சந்திரனும் இந்த சூரியனும் செயல்பட்டு கொண்டிருக்கிறதே, அது ஒரே ஒரு கடவுள் தான் இருக்கிறது என்பது உங்களுக்கு தெரியவில்லையா என்று அல்லாஹ் கேட்கிறான். இன்னைக்கு நம்ம இந்த பூமியை மாறி பல ஆயிரம் மடங்கு பல கோடி மடங்கு பிரம்மாண்டமான நட்சத்திரங்கள் இருக்கிறது, சூரியன் இருக்கிறது, சந்திரன் இருக்கிறது, இந்த பூமியை விட பல மடங்கு பெருசு. அப்ப இதெல்லாம் சுற்றி சுழன்று கொண்டிருக்கிறது என்று இந்த விஞ்ஞானம் சொல்லுது. அல்லாஹ் திருமறை குர்ஆன் சொல்றான். இதெல்லாம் சீராக செயல்படுதே, அதற்குரிய வேகத்தோடு செயல்படுகிறது. இன்னைக்கு சூரியன் எத்தனை மணிக்கு அஸ்தமனமாகும், எத்தனை மணிக்கு உதிக்கும் என்பதையெல்லாம் எப்படி கண்டுபிடிக்க முடிகிறது? அது அதற்குரிய வேகத்தோடு போகிற போதுதான் அதை நம்ம கணிச்சு நம்மளால் சொல்ல முடியும். ஒரு பஸ் இருக்குது, இங்கேருந்து ஒரு 100 கிலோமீட்டர் போகணும். அவன் 100 கிலோமீட்டர் வேகத்தில், ஒரே 100 கிலோமீட்டர் வேகத்தில் போனால் சொன்னால் அந்த 100 கிலோமீட்டர் ஒரு மணி நேரத்தில் கடந்துருவான். ஒரு 50 கிலோமீட்டர் போகிறான், ஒரு 40ல் போகிறான், ஒரு 80ல் போகிறான், ஒரு 70ல் போகிறான். அவன் எவ்வளோ நேரத்தில் போவான் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அவன் ஒரே சீராக ஒரே வேகத்தில் செல்லுகிற போது தான் அது இவ்வளவு நேரம், இவ்வளவு தூரத்தை இவ்வளவு நேரத்தில் கடக்க முடியும் என்கிற செய்தியை சொல்ல முடியும். இப்போ கூட்டியும் குறைச்சியும் கூட்டியும் குறைச்சியும் போனால் அது இவ்வளோ நேரத்தில் போய் சேர முடியும் என்று சொல்ல முடியாது. அதனால் அல்லாஹ் என்ன சொல்கிறான், இது செயல்படுதே, ஒரே மாதிரி ஒரே சீராக செயல்பட்டு கொண்டிருக்கிறதே, அது உனக்கு தெரியலையா? ஒரே ஒரு கடவுள் தான் இருந்து செயல்படுத்தி கொண்டிருக்கிறான் என்று உனக்கு தெரியலையா என்று அல்லாஹ் நம்மகிட்ட கேள்வி கேட்கிறான். இன்றைக்கு விஞ்ஞானம் வளர்ந்த உலகத்தில் இதை நம்ம நிறைய கண்டுபிடிக்கிறான். ஒரு இந்த இடத்துல இந்த நேரத்துக்கு இந்த இத்தனை வருஷத்துல இந்த சூரியன் இந்த நேரத்துக்கு இந்த இடத்துல வரும் என்று சொல்ல முடிகிறதே, அது எதனால் சொல்ல முடிகிறது என்று சொன்னால், சீராக நான் கட்டுப்படுத்தி வைத்திருக்கிறேன், சீராக இயங்க வைத்திருக்கிறேன், சீராக நான் பராமரித்துக் கொண்டிருக்கிறேன், அதனால்தான் அது ஒரே நேர்கோட்டிலே இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை நீ புரிந்து கொண்டு, அந்த காலத்தில் கூட தெரியாமல் இருக்கலாம். எப்படி இந்த விஞ்ஞானம் வளர்ச்சி இல்லாத காலத்தில் கூட இந்த சூரியன் எப்படி சுத்துது, சூரியன் அப்படியே இங்கேருந்து பார்க்கும்போது எப்படி தெரியுது, ரவுண்டா சப்பையா தெரியுதா இல்லையா? இப்போ நமக்கு பார்வைக்கு என்ன தெரியுதோ அப்படிதான் இருக்குதுன்னு நினச்சிருந்தான். ஆனால் இன்னைக்கு விஞ்ஞானம் வளர்ந்த உலகத்தில் சூரியன் என்பது எவ்வளவு பெருசு, எவ்வளவு அது உருண்டையா இல்லை சுத்துதா சுழலுதா என்பதையெல்லாம் கண்டுபிடித்திருக்கிற இந்த காலத்தில் இதை சீராக ஒரு இறைவன் இருந்துதான் இயக்கி கொண்டிருக்கிறான் என்ற அறிவு ஏன் இல்லாமல் போனது? இருக்கிற இந்த காலத்தில் இந்த அறிவு இருந்தும் பல கடவுளை நம்புறான், பல கடவுள் இருக்கிறான் என்று நம்புறான். பல கடவுள் இருந்திருந்தா என்ன ஆயிருக்கும் என்பதை அல்லாஹ் அழகாக நமக்கு சொல்லி காட்டுறதை நம்ம பார்க்கிறோம். அடுத்ததா அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்லும்போது சொல்றான், மா அல்லதீன மின் வலது, நீங்கள் அல்லாஹ்வுக்கு பிள்ளையை ஏற்படுத்திட்டான்னு சொல்றீங்களே, அல்லாஹ்வுக்கு பிள்ளையை ஏற்படுத்திட்டான்னு சொல்றீங்க, அப்படி பிள்ளை இருந்திருந்தா என்ன இருக்கும்? அவன் பிள்ளையும் கடவுளா இருந்திருப்பான், அவனுக்கு பிள்ளை பிறந்து அவனும் கடவுளா இருந்திருப்பான். இப்படி கடவுளுக்கு கடவுளா வந்துகிட்டே இருந்தா என்ன செய்யும்? இப்போ ஒரு தொழில் இருக்கு, ஒரு அப்பா ஒரு தொழிலை செய்கிறாரு. அந்த தொழில் செஞ்சால் என்ன செய்யும்? ஒரு பெருசாக வளர்ந்து ஒரு பெரிய நிறுவனம் ஆயிடுச்சுன்னு வச்சுங்க. அப்போ பெரிய நிறுவனம் ஆனவன் என்ன செய்வான்? பிள்ளை வளர்ந்து வந்தவொடனே பிள்ளையும் பங்காளி ஆக்குவான், பிள்ளைய அந்த பார்ட்னராக வச்சுக்குவான், அவனை தொழிலை பார்க்க சொல்லுவான். அப்போ அப்பா இறந்த பிறகு பிள்ளை அந்த தொழிலை பார்ப்பான். இப்போ அப்படி நீங்கள் இந்த வானம் பூமியெல்லாம் படைச்சதை நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்களா? பிள்ளைக்கு அல்லாவுக்கு நீங்கள் பிள்ளை இருக்குன்னு நினைக்கிறீங்களே, அப்படி பிள்ளை இருந்திருந்தா என்ன ஆகிருக்கும்? வானம் ஒருத்தன் பிரிச்சுக்கு போயிருப்பான். இப்போ அப்போ ஒரு 4 பிள்ளை இருந்துச்சுன்னா, ஒரு தாய் தந்தைக்கு 4 பிள்ளை இருந்தால் பிள்ளை இறந்த பிறகு, அப்பா இறந்த பிறகு என்ன செய்வான்? 4 பிள்ளையும் அந்த சொத்தை பிரித்து எடுத்துகிட்டு போயிடுவானா இல்லையா? எனக்கு இந்த இது, எனக்கு இந்த வீடு, எனக்கு அந்த காடு அப்படி பிள்ளை பிரித்து பிள்ளைகளை எடுத்து போயிடுவாளா இல்லையா? அது மாதிரி பிரித்து எடுத்துகிட்டு போயிருந்தா அப்பையும் சீரழிஞ்சு போயிருக்குமா இல்லையா? இப்போ பிரித்து எடுத்துகிட்டு போகாமல் இன்றளவும் வானமும் பூமியும் செயல்பட்டு கொண்டே இருக்கிறதே, அது உங்களுக்கு தெரியலையா? அப்படின்னு நல்ல நிறைய விஷயங்கள் எல்லாம் திருமறை குர்ஆன்ல பிள்ளை இல்லை, பிள்ளை இருந்திருந்தா இப்படியெல்லாம் பிரித்து எடுத்துகிட்டு போயிருப்பான், பங்கு போட்டு போயிருப்பான், அதனால் வானம் பூமியெல்லாம் சீரழிந்து போயிருக்கும் என்கிற செய்தியெல்லாம் அல்லாஹ் நிறைய சொல்கிற செய்தியை பார்க்குறோம். அடுத்து என்ன சொல்கிறான்? நீ அல்ல அவர் இதை படைச்சார் சொல்றியா? பல கடவுளுக்குன்னா என்ன நினைக்கிறான்? சரி, அவர் வானத்தையும் பூமிக்கும் ஒரு கடவுள் படைச்சிருப்பாரு, பெரிய கடவுள் படைச்சிருப்பாரு, வேற சின்ன சின்ன விஷயங்களை இந்த கடவுள் அந்த கடவுள் படைச்சிருக்க மாட்டாரா? இல்லை, கடவுள் படைக்கிற சக்தியே அந்த கடவுளுக்கு இல்லை. இப்போ அந்த வானத்தையும் பூமியெல்லாம் ஒரு கடவுள் தான் படைச்சாரு. நான் ஒரு இந்த நாகூர் ஆண்டவர் இருக்காரு, அப்புறம் ஏர்வாடி அவர் இருக்காரு, இப்படி ஒவ்வொரு இன்னும் வேற மற்றவங்களாம் ஒவ்வொரு கடவுளை சொல்கிறான் இல்லையா? வீட்டுக்கு ஒரு கடவுள், நாட்டுக்கு ஒரு கடவுள், ஊருக்கு ஒரு கடவுள், தெருவுக்கு ஒரு கடவுள், இப்படி ஒரு பல கடவுள்களை வைத்து இருக்கிறார்கள். இப்படி எல்லாம் கடவுள் இருக்கிறாங்க. ஆனால் இந்த இதுக்கெல்லாம் ஒரு பெரிய கடவுள் இருக்கிறாரு, இவர்களெல்லாம் குட்டி கடவுள்கள். அந்த கடவுள் தான் வானம் பூமியை படைச்சாரு, விட்டு பரவாயில்ல இருக்கட்டும். இந்த கடவுள் இருக்காரு, இந்த கடவுள் என் நோயை போக்க மாட்டாரா? இந்த கடவுள் எனக்கு செல்வத்தை கொடுக்க மாட்டாரா? இந்த கடவுள் எனக்கு பிள்ளையை கொடுக்க மாட்டாரா என்று அப்படியெல்லாம் நினைக்கிறான். நான் வந்து வானத்தை இந்த கடவுள் படைச்சாருன்னு நான் சொல்லலை, பூமியை இந்த கடவுள் படைச்சாருன்னு நான் சொல்லலை. எனக்கு நோயை போக்குற இந்த கடவுள் போக்குவார், எனக்கு செல்வத்தை இந்த கடவுள் கொடுப்பாரு, பிள்ளைக்கு இந்த கடவுள் கொடுப்பாரு, எனக்கு விசா இந்த அவுளியா வாங்கி கொடுப்பாரு, இப்படியெல்லாம் மக்கள் நினைப்பதை நம்ம பார்க்குறோம். அப்போ அதெல்லாம் இல்லை, எல்லாவற்றையும் நான் தான் படைத்தேன், எல்லாவற்றையும் நான் தான் கொடுக்குறேன், எல்லாத்துக்கும் நான் தான் அதிகாரம் படைத்தவன் என்பதை இறைவன் திருமறை குர்ஆன்ல பல இடங்களில் சொல்றதை நம்ம பார்க்குறோம். அடுத்ததா நீங்க பல கடவுள்களை கற்பனை செய்கிறீர்களா? பல கடவுள்களை நீங்கள் கற்பனை செய்கிறீர்களா? அப்படி அவர்களை நீங்கள் கற்பனை செய்தால் அவர்களையும் நம்ம தான் படைச்சிருக்கிறோம். நீங்க இவர்களெல்லாம் படைச்சான்னு சொல்றீங்களே, இவர் இதை செஞ்சாருன்னு சொல்றீங்களே, அப்படிலாம் இல்லை, அவரையும் நம்ம தான் படைத்தோம் என்று அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்ற செய்தியை நிறைய பார்க்கணும். நான் நிறைய எழுதுனேன், ஏதோ தடுமாறுது இன்ஷா அல்லாஹ். அடுத்தது எல்லாவற்றையும் நான் தான் படைத்தேன் என்கிற செய்தியை அல்லாஹ் சொல்கிறான். இன்ஷா அல்லாஹ் இது சம்மந்தமாக நான் இது அவசர அவசரமாக பார்த்ததுனால சரியாக சொல்ல முடியல. இன்ஷா அல்லாஹ் இன்னும் அது அல்லாஹ் வந்து ரப்புல் ஆலமீன் பராமரித்தவன் என்பதற்கு ஏராளமான செய்தியை அல்லாஹ் சொல்கிறான். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் இன்ஷா அல்லாஹ் இன்னும் கொஞ்சம் தெளிவாக நம்ம இதை புரிஞ்சுக்கிட்டோம் சொன்னால், இந்த ரப்புல் ஆலமீன் என்கிற இந்த செய்தியை புரிஞ்சுக்கிட்டோம் சொன்னால், அகிலத்தை படைத்து அவன்தான் பராமரிக்கிறான் என்கிற செய்தியை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் சொன்னால் வேற எந்த சிந்தனை ஏன் அப்படின்னு சொன்னால், இந்த ஏகத்துவத்தில் இருக்கிறவங்க கூட, இந்த அல்லாஹ் ஒருத்தன்தான் என்று நம்புகிறவர் கூட தன் வாழ்க்கையில் ஏதோ ஒரு கஷ்டம் வர்றப்ப, ஒரு சிரமம் வர்றப்ப, குடும்பத்தில் பிரச்சனைகள் வர்றப்ப என்ன செய்யறான்னு சொன்னால், இது அல்லாஹ்வால தீர்க்க முடியாது, நான் அல்லாஹ்ட்ட கையேந்தி பார்த்துட்டேன், அல்லாஹ்வால தீர்க்க முடியாது, இந்த அவுலியா தீர்த்துருவாரு, அந்த சாமியார் தீர்த்துருவாரு. முஸ்லீமாக இருக்கக்கூட கூட சில கோயில்களுக்கு போகிற நிலைமையை நம்ம பார்க்கிறோம். சில முஸ்லீம் அல்லாதவரின் கடவுளாக நம்புகிற சிலைகளிடத்திலே போகிற செய்தியை நம்ம பார்க்கிறோம். அதெல்லாம் எவ்வளோ ஒரு பாரதூரமான விஷயம். ஏன் அப்படி போகிறார்கள் என்று சொன்னால், அல்லாஹ்வை பற்றியான புரிதல் அவர்களுக்கு இல்லை, அல்லாஹ்வை பற்றியான ஒரு அச்சம் அவர்களுக்கு இல்லை. அல்லாஹ் எப்படிப்பட்டவன், எப்படியான ஒரு படைப்பாளன் என்பதை புரியாததின் காரணமாக அவர்கள் அல்லாஹ்வை விட்டுவிட்டு தமக்கு ஏற்பட்டிருக்கிற கஷ்டத்திற்காக, தன் குடும்ப பிரச்சனைக்காக எங்கோ ஒரு இடத்துல போய் வீழ்ந்து அதில் இணை வைக்கிறக்கூடிய பெரிய பாவத்தில் வீழ்ந்து நரகத்துக்குரிய செய்தியை நம்ம பார்க்கணும். இது நம்ம ஏகத்துவத்தில் மற்றவங்களுக்கு விளங்காம தர்காவுக்கு போகிற நம்ம பார்த்துருக்கோம், அங்கே போய் ஏதோ ஒரு நம்பிக்கை இருக்கிறோம். ஆனால் இந்த திருமறை குர்ஆன் வசனங்கள் எல்லாம் பார்க்கிற போது, படிக்கிற போது எவ்வளோ அற்புதமாக அழகாக ஒவ்வொரு விஷயத்தையும் பிரித்து பிரித்து அல்லாஹ் சொல்கிறான். நோயை நீக்கிறது அவனுக்கு இருக்குன்னு நினைக்கிறியா? இந்த கடவுளுக்கு இருக்குன்னு நினைக்கிறியா? எல்லாம் இந்த அவுலியாவுக்கு இருக்குன்னு நீ நினைக்கிறியா? நோயை போக்குற சக்தி எனக்கு மட்டும்தான் இருக்கு. நோயை நான் கொடுக்குறேன், அதை போக்குற சக்தி எனக்கு தான் இருக்குது, வேற யாருக்கும் இல்லை. அல்லது ரிஷிக்கு ஒரு செல்வத்தை கொடுக்குற ஆற்றல் அதிகாரம் அந்த கடவுளுக்கு இருக்கு, அந்த அவுலியாவுக்கு இருக்குன்னு நீ நினைக்கிறியா? அப்படி எந்த கடவுளுக்கும் எந்த அதிகாரம் எந்த அவுலியாவுக்கும் இல்லை. அந்த ரிசிக்கையும் நான் தான் கொடுக்கிறேன். நான் உனக்கு ரிசிக்கு கொடுக்க வேண்டும் என்று நினைத்தால் ஒரு கோடி ரூபா உனக்கு கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன். அல்லாஹ் நினைக்கிறான்னு வச்சுங்க, இந்த அகிலமே சேர்ந்து தடுத்தாலும் அதை அவர்களால் தடுத்து விட. இந்த உலகத்தில் 600 கோடி பேர், 700 கோடி பேர், 800 கோடி பேர் இருக்கானா, அத்தனை பேர் சேர்ந்தும் இவருக்கு இந்த 1 கோடி ரூபா போகாமல் தடுக்கணும்னு நினைக்கிறான், தடுக்க முடியாது. அல்லாஹ் கொடுக்கணும்னு நினைச்சிட்டா அதை தடுக்க முடியாது. அல்லது அல்லாஹ் தடுக்க வேண்டும் என்று நினைத்து விட்டால் இந்த அகிலமே சேர்ந்து 700 800 கோடி பேர் சேர்ந்து கொடுக்க வேண்டும் என்று நினைத்தாலும் கொடுக்க முடியாது என்பதை அல்லாஹ் அழகாக சொல்லி காட்டுறான். அப்புறம் எங்கே போய் நீ இது ரிசுக்கை கொடுப்பாரு, எனக்கு பிள்ளையை கொடுப்பாரு? அல்லாஹ் இன்னும் தெளிவாக அல்லாஹ் சொல்கிறான். இந்த ஒரு திருமணம் ஆகி ஒரு 2 வருஷம் ஆச்சு, 3 வருஷம் ஆச்சு, 4 வருஷம் ஆச்சு. அப்படியே பக்கத்தில் இருக்கிற என்ன சொல்லுவான், இந்த நீ நாகூருக்கு போயிட்டு வா, அங்கே நான் அந்த அவர் போனார் குழந்தை கிடச்சிருச்சு, நீங்கள் ஏர்வாடி போயிட்டு வா, இங்கே போனாக்க குழந்தை கிடச்சிடும். இன்னும் கீழ் நடையில் இறங்கி என்ன செய்வான்னா, சமயபுரத்துக்கு போயிட்டு வா, அங்கே போயிட்டு வந்தால் குழந்தை கிடச்சிடும். நான் சமயபுரத்தில் பார்க்குறோம், புர்காக்கு போட்டுட்டு எத்தனை பேர் முஸ்லீம்கள் வருகிறார்கள் என்பதை பார்க்கிறோம். அப்போ என்ன ஒரு பாதிப்பு வருகிற போது, ஒரு குடும்பத்தில் ஒரு பாதிப்பு வர்றப்ப, எனக்கு ஒரு இழப்பு ஏற்படுகிறப்ப, ஒரு குழந்தை இல்லை என்பதற்காக தர்காவுக்கு போவதும் கோயிலுக்கு போவதுமாக முஸ்லீம்கள் இருக்கிறான்னு சொன்னால் அல்லாஹ் என்ன சொல்கிறான், திருமறை குர்ஆன்ல சொல்ல போகிறான், உங்களுக்கு ஆண் பிள்ளைகளையும் பெண் பிள்ளைகளையும் அல்லது இரண்டையும் சேர்த்தும் அல்லது சிலரை மலடாகவும் நாம் தான் ஆக்குறோம். ஆண் பிள்ளை கொடுத்தால் நான் தான் கொடுக்குறேன், பெண் பிள்ளையை கொடுத்தால் நான் தான் கொடுக்குறேன், அல்லது ஆணும் பெண்ணும் சேர்த்து கொடுப்பதாக இருந்தால் நான் தான் கொடுக்கிறேன், அல்லது உங்களை மலடாக குழந்தை இல்லாதவர்களாக ஆக்க வேண்டும் என்றாலும் நான் தான் ஆக்குறேன். அந்த அவுலியா செய்யல, இந்த அவுலியா செய்யல, அந்த கோயிலில் போகிற அந்த சாமி செய்யல, எல்லாவற்றுக்கும் அதிகாரம் படைத்தவன் நான் தான் என்று அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்றான். அப்ப இதெல்லாம் விளங்காததன் காரணமாக என்ன செய்யறோம், எல்லாவற்றுக்கும் ஆற்றல் படைத்தவன் அவன்தான் என்பதை விளங்காததால அவன்தான் எல்லாவற்றையும் படைத்திருக்கிறான், அவன்தான் பராமரிக்கிறான். உனக்கு இன்னும் ஒரு செய்தி திருமறை குர்ஆன் அல்லாஹ் சொல்லும்போது என்ன சொல்றான், ஒரு மரம் இருக்கிறது. இந்த உலகத்துல எத்தனை கோடியான மரங்கள் இருக்கும், இந்த அகிலத்தை எல்லாம் படைத்து பராமரிக்கக்கூடியவன் அவன்தான் என்பதற்கு ஒரு அழகான ஒரு சின்ன உதாரணத்தை அல்லாஹ் சொல்றான். ஒரு மரம் இருக்கு, அந்த மரத்திலிருந்து ஒரே ஒரு முருங்கை மரம் இருக்கு, அந்த உள்ள இலை எவ்வளோ பெருசு இருக்கும், ஒரு சின்ன இலை. அந்த ஒரு இலை உதிர்ந்தால் அந்த இலை இந்த நேரத்துக்கு, இந்த டைம், இந்த நாளுக்கு, இந்த நேரத்திற்கு இது உதிரும் என்பதை நான் பதிவேட்டில் எழுதாமல் இல்லை என்று இறைவன் சொல்றான். இதை புரிஞ்சுக்கிட்டா போதும். இந்த அறிவை அல்லாஹ் மனிதர்களுக்கு அற்புதமான ஒரு அறிவை கொடுத்துருக்கான். ஒரு சின்ன இலை விழுந்தாலும் அது என் பதிவேட்டில் இல்லாமல் இல்லை என்று சொல்கிறானே, அப்பொழுது உனக்கு ஒரு குழந்தை கிடைக்குமா கிடைக்காதா என்ற செய்தி அவனிடத்துல இருக்குமா இருக்காதா? அல்லாஹ் எழுதிட்டான், இவருக்கு ரெண்டு பிள்ளைன்னு எழுதிட்டான்னு வச்சுக்குவோம். இல்லை இவருக்கு பிள்ளையே இல்லை அப்படின்னு எழுதிட்டான், அல்லாஹ் எழுதிட்டான். நான் அந்த அவுளியாட்ட போய் பிள்ளை வாங்கிட முடியுமா? அல்ல அந்த சமயபுரம் போய் பிள்ளை வாங்கிட முடியுமா? அல்ல ஏர்வாடி போய் நாகூர் போய் நான் பிள்ளையை வாங்கிவிட முடியுமா என்ற சிந்தனை நமக்கு வரும். அல்லாஹ் கேட்குறான், நான் உனக்கு பிள்ளை இல்லைன்னு எழுதிட்டேன், அதை தாண்டி இந்த அகிலமே சேர்ந்தாலும் உனக்கு பிள்ளையை கொடுத்து விடவே முடியாது. நான் உனக்கு பிள்ளையை கொடுத்து விட்டால் அந்த பிள்ளை நான் நல்லவனாக சிறந்தவனாக அல்லது கெட்டவனாக வளர வேண்டும் என்று நான் எப்படி எழுதியிருக்கிறேனோ அப்படித்தான் வளரும். நீ அதற்கு பின்னாடி எத்தனை போராட்டங்களை நீ நடத்தினாலும் நீ முயற்சி செய்யலாம், நீ அவனை சிறந்தவனாக வளர்ப்பதற்கு அல்லது நல்லவனாக வளர்ப்பதற்கு நீங்கள் முயற்சி செய்யலாம். ஆனால் அல்லாஹ் என்ன நாடி இருக்கிறானோ அதுதான் நடக்கும். அதுக்கு தான் அல்லாஹ் சொல்றான், நான் படைத்திருக்கிறேன், நான் பராமரிக்கிறேன், நான் அதை பாதுகாக்கிறேன். அதை நீ ரப்புல் ஆலமீன் என்கிற செய்தியிலிருந்து நீ உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அந்த ரப்புல் ஆலமீன் என்கிற செய்தியிலிருந்து இறைவன் இவ்வளவு செய்தி சொல்றான். இன்னும் நிறைய செய்தியை சொல்றான் இன்ஷா அல்லாஹ். அது இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த வாரங்களில் வஸ்ஸலாம்.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா காத்தமுல் நபியின் முர்சலீன். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வை தவிர வேறு கடவுள் இல்லை என்பதையும், அல்லாஹ் தான் படைக்கக்கூடியவன், அவனை தவிர வேறு எந்த கடவுளும் எதுவும் படைக்க முடியாது என்பதையும் அல்லாஹ் அழகாக சொல்கிறான். அதற்கு ஒரு உதாரணம் சொல்கிறான். நீங்கள் உலகத்தில் நம்ம ஏராளமான விஷயங்களை நம்ம உருவாக்குறோம். ஒரு மைக்கை உருவாக்குறோம், ஒரு கம்ப்யூட்டர் உருவாக்குறோம், இன்னும் எத்தனையோ ஒரு ஃபோனு, இன்னும் எத்தனையோ கிரைண்டரு, மிக்சி இப்படின்னு ஏகப்பட்ட பொருள்களை உருவாக்குகிறோம். இது உருவாக்குதல், இது படைத்தல் அல்ல. படைத்தலுக்கு என்ன ஒரு டெஃபினேஷன் சொன்னால், இறைவன் படைத்தது அது பல்கி பெருகும். உருவாக்கினது இது ஒரு மைக்கு நம்ம செஞ்சோம்னு சொன்னால் இன்னொரு மைக்கு நம்ம செய்யணும். இது ஒரு குட்டி போடாது, ஒரு கம்ப்யூட்டர் குட்டி போடாது. ஆனால் ஒரு ஆடு இறைவனால் படைக்கப்பட்டிருந்தால் அது இன்னொரு ஆட்டை உருவாக்கும், பல ஆடுகளை உருவாக்கும். இப்போ நம்ம ஒரு தாய் தந்தைக்கு பிறந்தவர்களால் இன்றைக்கு 700 800 கோடி பேர்களாக பல்கி பெருகியிருக்கிறோம் என்று சொன்னால், உலகம் அழிகிற காலம் வரை இன்னும் பெருகிக் கொண்டே இருக்கிறோம் என்று சொன்னால், அது ஒரு தாய் தந்தையிலிருந்து பல்கி பெருகுவதுதான். ஒவ்வொருவரும் தனித்தனியாக படைக்கப்பட்டவர் அல்ல, பல்கி பெருகிக் கொண்டே இருக்கிறோம். அதுதான் படைத்தலுக்கும் உருவாக்கலுக்குமான வித்தியாசம். அல்லாஹ் என்ன சொல்றான், நான் மட்டும்தான் படைக்கிறேன், நீ வேணா ஒரு இருக்கிற பொருளை எடுத்து அதை சேர்த்து இதை சேர்த்து உருவாக்கலாம். அப்ப நீ கடவுள்னு நினைக்கிறியே, இவரை போய் கடவுள்னு சொல்ற, அவரை கடவுள்னு சொல்ற, பல கடவுள் இருக்குன்னு சொல்றியே, அவர்களெல்லாம் எண்ணத்தை படைத்தார்கள்? அல்லாஹ் கேட்கிறான், அவர்கள் எதை படைத்தார்கள்? அவர்கள் ஒரு காலம் எதையும் படைக்கவே முடியாது என்பதை அல்லாஹ் அழகாக சொல்றான். நீ பல கடவுள் நீ சொல்றியே, நீ ஒரு எல்லாம் சேர்ந்துக்க, உன் கடவுள்னு சொல்றியே அவர் சேர்த்துக்க, நீ உலகத்தில் நீ 700 கோடி பேர் இருக்க, அத்தனை பேரும் சேர்ந்துக்க, நீங்க சேர்ந்து அல்லது ஒரே ஒரு நட்சத்திரத்தை படைச்சு பாருங்க, ஒரு நட்சத்திரம் உங்களால் படைக்க முடியுமா? அல்லது ஒரு வானத்தை உங்களால் படைக்க முடியுமா? அல்லாஹ் கேட்கிறான். நீ எல்லாம் சேர்ந்துக்கப்பா, அல்லாஹ் விட்டுரு, மீதி எல்லாரும் சேர்ந்துக்க, இதெல்லாம் உங்களால் படைக்க முடியுமா என்று அல்லாஹ் கேள்வி எழுப்புறான். உங்களால் எதுவுமே படைக்க முடியாது என்பதை அல்லாஹ் அழகாக சொல்கிறான். சரி ரைட்டு, படைக்க தான் முடியாது. அதை அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்லும்போது சொல்கிறான், அவர் படைக்க முடியாது ரைட்டு, நீங்கள் இத்தனை பேரும் சேர்ந்து அல்லாஹ் சவாலாக விடுறான். ஒரு ஈ இருக்குல்ல, ஈயை கூட நீ படைக்க வேணாம், ஈயுடைய ரெக்கை நீ படைச்சிருவியா? நீங்கள் அல்லாஹ் விட்டுட்டு நீ எல்லாரும் சேர்ந்துப்பா, எல்லாரும் சேர்ந்து ஒரு ஈயினுடைய ரெக்கையை உங்களால் படைத்து விட முடியுமா? அல்லாஹ் கேட்குறான். அதை கேட்டுட்டு அல்லாஹ் இன்னொரு பதில சொல்கிறான். சரி, ஈ ரெக்கையை படைக்க முடியாது, நீ கடவுள்னு வணங்குறியே, நீ கடவுள்னு வணங்குறியே, அந்த கடவுளால் ஒரு ஈயின் ரெக்கையை கூட படைக்க முடியாது. அல்லாஹ் படைக்க முடியுமான்னு கேள்வி கேட்டு அல்லாஹ் சொல்றான், படைக்கவே முடியாது. சரி ரைட்டு, அந்த ஈ இருக்குல்ல, நீ யாரை கடவுள்னு நம்புறியே வணங்குறியோ அந்த அவரிடத்திலிருந்து, அந்த கடவுளிடத்திலிருந்து ஈ ஒரு பொருளை பறித்து கொண்டு சென்று விட்டது.
இப்போ ஒரு அவுளியாட்ட போகிறோம், சக்கரை பாத்தியா வச்சு பாத்தியா வருவான். அவுளியாட்ட போயிட்டு நாகூர் ஆண்டவர் போகிறோம், ஏர்வாடி போகிறோம், எத்தனையோ தர்காக்கள் இருக்கிறது. அங்கெல்லாம் போய் என்ன செய்யலாம், சர்க்கரையை வச்சு பாத்தியா ஓதுறான். அந்த சர்க்கரையிலேருந்து ஒரே ஒரு சர்க்கரையை ஒரு ஈ எடுத்துகிட்டு போயிடுச்சு, எடுத்துகிட்டு போகுது. அதை உன்னால் மீட்டு எடுத்து விட முடியுமா? அல்லாஹ் கேட்கிறான். ஈயுடைய அற்பத்தினும் அற்பமான ஈயின் ரெக்கையை உன்னால், ஈயை படைக்க வேணாம், ஈயுடைய ரெக்கையை இந்த நீ கடவுள் என்று நம்புகிறியே அவரால் படைக்க முடியாது. அதெல்லாம் வேணாம், நீ படைக்கவே வேணாம். அந்த ஈ அவரிடத்தில் இருந்து ஒரு சிறிய பொருளை எடுத்துக்கொண்டு போய், ஈ எவ்வளோ பெருசு எடுத்துட்டு போயிடும், அந்த சர்க்கரையில் ஒரே ஒரு சர்க்கரையை எடுத்துகிட்டு போகும். அப்படி எடுத்துகிட்டு போனான், அப்படி எடுத்துகிட்டு போகுது சர்க்கரையை, ஒரு சர்க்கரை எடுத்துகிட்டு போகுது. அந்த சர்க்கரை அவரால் மீட்டு விட முடியுமா? அல்லாஹ் கேட்கிறான். இந்த கேள்வியெல்லாம் விளங்குவர் கடவுள் அல்லாஹ் அல்லாத வேற கடவுளாக வணங்கக்கூடியவர்கள் கேட்டால் அல்லாஹ் இன்னும் சொல்லும் போது என்ன சொல்றான்னா, நான் இந்த வானத்தை படைக்கிறேன், பூமியை படைக்கிறேன், அதற்கு எவனும் எனக்கு பங்காளி இல்லை, இல்லை அதாவது உதவி செய்கிற ஆளும் கிடையாது. அல்லாஹ் இன்னொரு செய்தியை சொல்றான். அப்பா அல்லாஹ் வானத்தை படைச்சான், இல்லை பூமியை வேற ஒரு கடவுள் படைச்சான், அந்த சந்திரனை இன்னொரு கடவுள் படைச்சான். அப்படி ஆளுக்கு ஒரு நாள் படைச்சதுனால உனக்கு குழப்பம் ஏற்பட்டு இந்த கடவுளை வணங்குறதா அந்த கடவுளை வணங்குறதான்னு உனக்கு குழப்பம் ஏற்பட்டு போச்சா? அல்லாஹ் கேட்கிற அழகா இருக்கும். சந்திரனை ஒரு கடவுள் படைச்சார், பூமியை ஒரு கடவுள் படைச்சார், சூரியனை ஒரு கடவுள் படைச்சார், நட்சத்திரங்களை ஒரு கடவுள் படைச்சார், ஆளுக்கு ஒரு படைப்பை படைத்திருக்கிறார்கள். அதனால் உனக்கு குழப்பம் ஏற்பட்டு போச்சா? அதனால நீ இந்த கடவுளை வணங்கலாம், அந்த கடவுளை வணங்கி எல்லா கடவுளையும் வணங்கலான்னு சேர்த்து வச்சுட்டு வணங்குறியா? எல்லாவற்றையும் ஒரே ஒரு கடவுள் தான் படைத்தார். நீ கடவுள் என்று நம்புகிறவர்கள் பல கடவுளை நம்புகிறீர்களே, அந்த கடவுள் ஒரு ஈயை கூட படைக்க முடியாது, ஈயின் ரெக்கையை கூட படைக்க முடியாது. ஈ அந்த கடவுளிடத்திலிருந்து ஏதேனும் பறித்து கொண்டால் நீ யாரை கடவுள் என்று நம்புகிறாயோ அந்த கடவுளிடத்தில் இருந்து நீ ஒரு பொருளை பறித்து கொண்டு சென்றால் அதை அவரால் மீட்க முடியாது. அப்புறம் யாருப்பா கடவுள் சொல்ற? அதை கடவுள் நீ சொல்றியா? நான் தான் கடவுள், நான் தான் ரப்புல் ஆலமீன், நான் தான் இந்த அகிலத்தை படைத்தேன், அகிலத்தில் இருக்கிற அத்தனையும் நான் தான் படைத்தேன். அதை படைத்ததோடு மட்டுமல்லாமல் அதை படைத்து அதை எப்படி பராமரிக்க வேண்டுமோ அப்படி நான் பராமரிக்கிறேன். ஒரு குழந்தையை பெற்று ஒரு தாயும் தந்தையும் எப்படி பராமரிக்கிறார்களோ அதை விட சிறப்பாக நான் பராமரிக்கிறேன். அதனால் நான் ரப்புல் ஆலமீன் என்று இறைவன் சொல்கிறான். இந்த தத்துவத்தை நாம் புரிந்து கொண்டால் ஒரு காலமும் நாம் அல்லாஹ்விற்கு இணை வைக்கிற எந்த பாவத்திலும் நாம் விழுந்து விட மாட்டோம். அல்லது இது எனக்கு நடக்கல, நான் அல்லாஹ்விடத்திலே கையேந்தி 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 சலித்து விட்டேன், எனக்கு இது கிடைக்கவில்லை, அதனால் நான் அந்த கடவுளிடத்திலே போகிறேன், இந்த அவுலியா இடத்திலே போகிறேன் என்று சொல்வதற்கு எந்த கடவுளும் இல்லை. அந்த கடவுள் அவர்கள் படைத்தவர்கள் அல்ல, படைக்கிறவர்கள் அல்ல, அவர்களே படைக்கப்பட்டவர்கள் என்று இறைவன் சொல்கிறார்.
அவர் ஒரு படைச்சிருந்தானே, அவர் ஏதோ ஒன்று படைச்சிருந்தா உனக்கு தருவாரு. அவர் படைக்கக்கூடியவர் அல்ல, அவரே படைக்கப்பட்டவர் என்று அழகான செய்திகளை நிறைய அல்லாஹ் சொல்கிறான். அதை உங்களுக்கு வரிசைப்படுத்தி இன்னும் நிறைய செய்திகள் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் வாய்ப்பு இருந்தால் இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த செய்திகளை இறைவன் எப்படிப்பட்டவன் என்பதை இன்னும் மேலும் ஆழமாக நாம் புரிந்து கொண்டால் நமது வாழ்க்கை சீராகவும் சிறப்பாகவும் செயல்படுவதற்கு அது சிறந்ததாக இருக்கும் என்பதை புரிந்து கொள்ளக்கூடிய நன்மக்களாக இறைவன் உங்களையும் என்னையும் ஆக்க பிரார்த்தனையோடு என் உரை நிறைவு செய்ய. அஸ்ஸலாமு அலைக்கும்.